சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
என்ன சார் அட்ரஸ் எங்க இருக்கு சார்? பாமகவோட ஆஃபீஸ் அட்ரஸ்
திலக் ஸ்ட்ரீட் தான்.
என்ன சார்? இன்னொருத்தர் வேற ஒரு அட்ரஸ் சொல்றாரு, நீங்க திலக் ஸ்ட்ரீட்டுங்கிறீங்க, இன்னொருத்தர் தைலாபுரங்கிறாரு, ஒருத்தர் பனையூருங்கிறாரு. எங்க தான் இருக்கு பாமக ஆஃபீஸ்?
திலக் தெரு தான். இப்போ ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஜிகே மணி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டுமுத்து 63 நாட்டுமுத்து நாயக்கர் தெரு, தேனாம்பேட்டை அப்படின்ற ஒரு முகவரி சொல்கிறாரு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய நிலைமை எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது செயல்பட முடியாத அளவிற்கு அந்த கட்டிடம் பழுதடைந்த ஒரு நிலையில் இருக்குது. அதன் காரணமாக தான் அன்னைக்கு எல்லாரோட ஒருங்கிணைந்து தான் அந்த வந்து நம்ம திலக் தெருவுக்கு மாற்றினோம். அது அங்கே தான் அலுவலகம் செயல்பட்டது. அது ஒரு நல்லா இருக்கும், ஒரு எலைட்டான ஒரு அலுவலகம் தான். அப்போது அது வந்து எல்லாருக்கும், பத்திரிகையாளர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, மற்ற அரசியல்வாதிகள், கூட்டணி கட்சிக்காரர்கள் எல்லாம் கலந்து பேசக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான இடமா திலக் ஸ்ட்ரீட். எல்லோருக்குமே தெரிந்த இடமாகவும் திலக் ஸ்ட்ரீட் அமைந்திருந்தது. எல்லாருக்குமே தெரியும். ஐயாவே வருவார்ல அடிக்கடி திலக் தெருவுக்கு வந்து தானே அங்கே வந்து பணிகளை எல்லாம் ஆரம்பித்திருக்கிறார், பத்திரிகையாளர்களை சந்திருக்கிறார். உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் எல்லாம் திலக் தெருவிலே பார்த்த அனுபவம் இருக்கும் என்று சொல்கிறேன். முழு பூசணிக்காய் சூவத்தில் மறைக்க முடியாது. நீங்கள் ஏறக்குறைய குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 30-40 ஆண்டுகள், 35, 30, 35 ஆண்டுகளாக நீங்கள் வந்து நாட்டுமுத்து நாயகன் தெரு பக்கம் யாருமே வந்திருக்க மாட்டாங்க, வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த நாட்டுமுத்து நாயகன் தெருவில் கூட்டணி பேசுவதற்காக 1997 வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்துட்டு அந்த இது என்ன ஒரு இடம், இதெல்லாம் வந்து நாங்கள் கூட்டணி பேச வேண்டிய இடமா போச்சு, என் காரே உள்ள நுழையிலையே அப்படி நுழைய முடியாத ஒரு சின்ன இடம், ரொம்ப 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 சின்ன இடம். இப்போ அது பழுதடைந்து பாழா போச்சு. அதனால இப்போ வந்து ஒரு புதிய கட்டிடமாக கட்டப்பட்டு திலக் தெருவில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. நீண்ட காலமாக இயங்கி கொண்டிருக்கிறது.
எல்லாருக்கும் தெரியுமா அது? நிறுவனரும் அங்கே வந்திருக்காரு.
யாருன்னா வந்திருக்காரு.
ஓகே,
ஜி கே மணியை கேளுங்களேன், அவரே வந்திருப்பாரு.
அவரே வந்திருக்காரு.
ஆமாம்.
கௌரவ தலைவருக்கு இது கௌரவமானலாம் கேட்குறாரு பாலு.
இது
இப்படி குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களே,
இல்லை இல்லை, பாலு கேட்கறதுல நியாயம் இருக்குது. கௌரவ தலைவர் இப்படிலாம் சொல்லிடக்கூடாது. ஏன்னா அது தவமாய் தவம் இருந்து அந்த இடத்துல வந்து உட்காந்து அங்கே வந்து அவர் ஆடி அப்புறம் அவர் பேசி அந்த இடத்துல எல்லார்ட்டையும் அளவலாவி மகிழ்ந்திருக்கிறவர் தானே ஜி கே மணி. ஜி கே மணியை பொறுத்தவரையிலும் வந்து அன்புமணி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார்ட்டையும் நல்லா பழகுவார். ஐயா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவார். அப்பேற்பட்ட பழகுதலுக்கு இனிமையானவர் இல்லையா? அவரே வந்து இதை வந்து சொல்றாருன்னா அவர் அம்பு, ஜி கே மணி பாவம் அம்பு என்ன செய்யும்?
எய்தவர் யார்?
அதை நான் சொல்லி தெரிய வேண்டுமா ஜெயச்சந்திரா?
நீங்க சொன்னீங்கன்னா பாக்குறவங்களுக்கு தெரியும்.
இல்லை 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 இல்லை, இப்போ எல்லாம் பார்க்குறவங்க என்ன, எல்லாம் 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 விவரம் தெரிந்தவர்கள் தான், அறிந்தவர்கள் தான், விவரம் தெரிந்தவர்கள் தான்.
லெட்டர் வந்திருக்கு, the president of பாட்டாளி மக்கள் கட்சின்னு வந்திருக்கு.
ம்
அதுல ஒண்ணு அன்புமணி ராமதாஸ் பேரை குறிப்பிடலையேன்னு கேட்குறாங்க.
பிரசிடென்டா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது திலக் தெருவில் வந்திருக்குது. பிரசிடென்ட் யாருன்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். கம்யூனிகேஷன், ஆல் கம்யூனிகேஷன் எல்லாத்துலேயுமே இதுவரையிலும் அன்புமணி ராமதாஸ் தான் வந்திருக்கு. பொதுக்குழுவில் வந்து கூடுதலாக ஓராண்டுகள் நீட்டித்திருக்கிறார்கள்.
பொதுக்குழுவே செல்லாதுங்கிறாங்க. அவர் பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நிறுவனர் இல்லாமல் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ஜெயச்சந்திரன், நீங்க எப்படி பேசி எப்படி இருந்தாலும் உண்மையை யாராலும் மறைக்க முடியாது. அவரே சொன்னார், மாவட்ட செயலாளர்கள் 108 மாவட்ட செயலாளர் 100 பேர் என் பேச்சை கேட்க மாட்டேன்றான், அதனால நானே வந்து ஃபில் இன் the blanks பண்ணிட்டேன் அப்படின்றாரு. ஆக ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருந்த 100 மாவட்ட செயலாளர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, யாருடைய மெஜாரிட்டி இருக்கிறது என்பதை அப்போ அவர் வாய் மூலமாகவே சொல்லியிருக்கார். ஐயா அவர்களை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனா இதை நான் சொல்லுகிற அதே நேரத்திலே நான் ஐயாவை குறைத்து மதிப்பிட மாட்டேன். அதாவது அவர் ஜீரோவில் இருந்து ஆரம்பிக்கிறவர் எல்லாத்தையுமே. இப்போ அவர் ஜீரோவில் இருந்து அவர் தான் ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ அவர் வந்து 108 மாவட்ட செயலாளர்களை ஜீரோவிலிருந்து போட்டிருக்காரு. ஆனா இவங்க ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இந்த கட்சியை வந்து உரமாக்கி வேகமாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீரதீர மாவட்ட செயலாளர் அல்லவா அன்புமணி ராமதாஸ் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இப்ப எது பாமக? இங்க இருக்கிறது பாமகவா, தைலாபுரத்துல இருக்கிறது பாமகவா?
ஒரே பாமக, மாற்றமில்லாத பாமக தான். பாருங்க, விரைவிலே அந்த அற்புதமான தகவல் உங்களுக்கு வரும். அதை ஒன் ஃபைன் மார்னிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஒன் ஃபைன் மார்னிங் நீங்க அப்படி வரும்போது
சன்ரைஸ் ஆகும்போது வர மார்னிங் சொல்றீங்க.
சன்ரைஸ்லாம் இல்லை, இதெல்லாம் சன்ரைஸுக்கெல்லாம் இல்லை. இப்பெல்லாம் சன்செட்டு இருக்க சுச்சுவேஷனில் போய் சன்ரைஸை பற்றி பேசுறதுக்கான அப்போ நீங்கள் அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைன் இரவில் சுதந்திரம் வந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து மிட் நைட்டில் ஒரு நல்ல தகவல் வரும் அப்படின்ற மாதிரி அப்படி வேணாலும் சொல்லலாம்.
ஓகே. ராமர் இருக்கும் இடம்தான் அயோத்தி, ராமதாஸ் இருக்கும் இடம்தான் பாமகன்னு அருள் சொல்றாரு.
அவருக்கு தெரியும். இப்போ பொதுவாக ராமர் அப்படின்னு பார்த்தாலே, ராமர் என்று பார்க்கும்போது நான் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தான் குறிப்பிட்டு வந்து கொண்டிருக்கிறேன். அதை வைத்து கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அருளுக்கு வாழ்க்கை கொடுத்தவர்,
அருள் கொடுத்தவர்.
அவரை அரசியலுக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியவர், அவருக்கு தகுதி திறமையெல்லாம் ஊட்டி வளர்த்தவர் யார் என்று சொன்னால், அதிகப்படியாக சொல்ல போனால் ஐயாவை விட அதிகமாக அவருக்கு ஊட்டி வளர்த்தவர் அன்புமணி அவர்கள் தான். செல்லம் கொடுத்ததுன்னு கூட சொல்லலாம். ஐயா அவரிடம் கண்டிப்பு இருக்கும், செல்லம் கொடுத்து வளர்த்து இந்த அளவுக்கு பொருளாதார மேம்பாடு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அளவுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அருளுக்கு அருளியவர் அன்புமணி அவர்கள். ஆவண்ணா ஆவண்ணா வரும் பாருங்க, அருளுக்கு அருளியவர் அன்புமணி.
இன்னைக்கு இடஒதுக்கீடு தியாகிகளுக்கெல்லாம் நினைவஞ்சலி செலுத்தியிருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டர் தனியா அந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்காரு, இன்னொரு பக்கம் அன்புமணி பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல கூட ஒரு ஒற்றுமை இல்லையே.
அதுதான் எல்லாருமே வந்து கூடி செய்திருக்கிறார்கள். இதே ஒரே நாள்ல தானே செஞ்சிருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் ஒற்றுமையா செய்ய முடியாது. இப்ப இருக்கிற சூழ்நிலை அவர்களுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே இந்த செப்டம்பர் 17 என்பது சாதாரணமான தியாகிகள் தினம். காவல்துறையினுடைய காட்டுமிராண்டி தாக்குதலாலே குண்டடிப்பட்டு வீழ்ந்து போன வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும், வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி உயிர் நீத்த தியாகிகளுக்கு கண்டிப்பாக அஞ்சலி செலுத்தி இருக்க வேண்டும். இதில் மனமாச்சரியங்கள் இருக்கவே கூடாது. அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா anbumani ramadoss காலையிலே கிளம்பி ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் தலைவர்களுடன் இன்று பயணப்பட்டு எல்லா இடங்களிலும் இன்றைக்கு வந்து சித்தனி ஏழுமலை, கோலியனூர் கோவிந்தன்ல இருந்து பார்ப்பனப்பட்டு ரங்கநாத கவுண்டர் வரையிலும் எல்லா இடங்களிலும் சென்று, அதே நேரத்திலே வந்து தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் இன்றைக்கு வேற, அதெல்லாம் அந்த நாளையும் இன்றைக்கு நினைவு கூறுகிற வகையிலே தான் அன்றைக்கு இந்த போராட்டத்தை அறிவித்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனால இது அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நாள். அதாவது வன்னியர் விடுதலை போராட்டம் துவங்கிய நாள் என்று கூட சொல்லலாம். அரசாங்கத்தினுடைய அடக்குமுறை இதுவரையிலே கண்டிராத அடக்குமுறை, இந்திய அரசியல் வானிலே இப்படி ஒரு போராட்டத்தை யாருமே கண்டது கிடையாது. அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு மிகப்பெரிய வன்னியர் போராட்டம் நடைபெற்றது. ஒரு வார கால சாலை மறியல். அந்த ஒரு வார கால சாலை மறியல் நடைபெறுகிற பொழுதுதான் அண்ணா அறிவாலயம் திறப்பு. அந்த அண்ணா அறிவாலயம் திறக்கிற பொழுது திறந்து விட்டு வெளியே வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர்களும் தொண்டர்களும் ஊர் போய் சேர முடியாமல் ஏறக்குறைய 10-15 நாட்களாக சுற்றி அலைந்த நிகழ்வும் நடைபெற்றது. நான் இதற்கு பெருமையாக சொல்லவில்லை. ஒரு வார கால சாலை மறியல் என்று ஐயா அறிவித்தார்கள். அந்த போராட்டம் அமைதியாக நடக்கும் என்று அறிவித்தார்கள். வன்னியர்கள் போராட்டம் வெகுண்டு எழவே அதை அடக்குவதற்காக அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அந்த போராட்டத்திலே காவல்துறையை ஏவி குண்டடிகளை ஏவியதன் காரணமாக 21 உயிர்கள் பலியாகின. 21 உயிர். இதில் என்ன ஒரு அநியாயம்னா, அதற்கு பிறகு வந்த கலைஞர் அவர்கள் 20% இடஒதுக்கீட்டை வழங்க முயற்சி செய்த பொழுது அன்றைக்கு இருந்தக்கூடிய நிர்வாகிகளெல்லாம் சேர்ந்து இன்னும் அதிகப்படியான சமூகத்தை சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அதற்கு ஒத்துக்கொண்ட இனம் வன்னியர் சமூகம். ஆனா இந்த 10.5 விழுக்காடு அவர்கள் கொடுக்கிற பொழுது மற்ற சமுதாயம் 108 சமுதாயமும் உட்கார்ந்து கொடுக்கக்கூடாது என்று சொன்னார். இவர்களுக்காக போராடி 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கக்கூடிய ஒரு டைட்டில கொடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் தான். வேற எந்த சமுதாயமும் போராடல, வேற எந்த சமுதாயமும் ஜெயிலுக்கு போல, வேற எந்த. ஆனால் இந்த சமுதாயம் போடி எல்லாருக்கும் உரிமைகளை பெற்றுக் கொடுத்து எல்லாருக்கும் வந்து மருத்துவக் கல்லூரியிலும் கல்வியிலும் பொருளாதார மேம்பாடுகளையும் அதே மாதிரி ப்ரமோஷன்ஸ் இதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்த இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, வன்னியர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று சொல்லி இதே ஆட்சியாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய சூழ்ச்சியாலே 108 சமுதாயமும் வன்னியர்களுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தார்கள், நீதிமன்றம் சென்றார்கள். அதனாலதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தனி இடஒதுக்கீடு கிடைப்பதிலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது.
அதன் காரணமாக தான் இப்ப அறிவிப்பு வந்திருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த செப்டம்பர் 17, டிசம்பர் 17, 17 17 ராசியானது வன்னியர்கள் போராட்டத்திற்கு எழுச்சிக்கு உகந்த நாள். அதனாலதான் anbumani ramadoss அவர்கள் அந்த 10.5 தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி, இது வந்து 15 விழுக்காடு ஆன 15 விழுக்காடு வேண்டும், வன்னியர்களுக்கு தனியிட ஒதுக்கீட்டில் 15 விழுக்காடு வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து அரசை எச்சரிக்கும் விதமாக சிறைச்சாலை நிரப்பும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்.
சிறைச்சாலையை நிரப்பும் போது அதுல அங்க டாக்டர் ராமதாசும் இருப்பார் அந்த போராட்டத்துல?
இருந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதாவது நீங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ ஜெயச்சந்திரன் ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க. அன்புமணிக்கு அலுவலகம் கிடைத்தாலும் சரி, அன்புமணிக்கு கட்சி அலுவலகம் கிடைத்தாலும் சரி, கட்சி கிடைத்தாலும் சரி, தலைவராக தொடர்ந்தாலும் சரி, அன்புமணியை பொறுத்தவரையிலே அது வெற்றி தோல்வி என்று கொண்டாடுகிற சூழ்நிலையில் அவரும் இல்லை, நாங்களும் இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லா வெற்றிகளும் ஐயாவுக்குத்தான் காணிக்கை. ஐயா தோற்றாலும் வெற்றி பெற்றார் என்றுதான் பொருள். ஐயாவுக்கு இல்லை என்று சொன்னாலும் இருக்கிறது என்றுதான் பொருள். அப்போ இதிலே உங்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும் எந்த விஷயத்துல anbumani அவர்கள் வெற்றி பெற்றேன் என்று மார்தட்டி கொள்ள முடியாது, அலுவலகம் என்னுடையது என்று மார்தட்டி கொள்ள முடியாது, மாம்பழம் என் சின்னம் என்று சொல்லிக் கொள்ள முடியாது, நம் சின்னம் என்றுதான் சொல்லி, ஐயாவையும் சேர்த்து நம் சின்னம் என்றுதான் சொல்லிக் கொள்ள முடியும்.
இன்னைக்கு மாம்பழம் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், விதை அவர் போட்டது தானே.
இல்ல இல்ல, அதுல யார் மறுத்தார்கள்? விதை அவர் போட்டதுதான். அது விருட்சமாக உருவாவதற்கு இவ்வளவு இளைஞர்கள் திரளுவதற்கு யார் காரணம்? ஆரம்ப காலத்திலே ஐயாவின் பின்னாலே இளைஞர்கள் வந்தார்கள். அந்த இளைஞர்களை கட்டி காக்கணும். இன்றைய அரசியல் சூழல் இருக்கு சாதாரணமானதல்ல. எல்லா கட்சிகளும் சட சட சடன்னு விழுந்துருது. அன்புமணியினுடைய வருகைக்கு பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே ஒரு எழுச்சி முகம் தெரிந்தது. அன்புமணி அவர்கள் வருகைக்கு பிறகுதான் அன்புமணியை முதலமைச்சராக மாற்றினால் ஒரு மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே முன்னிறுத்தப்பட்டார். ஆக ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தனித்து நிற்கக்கூடிய அளவிற்கு, களம் காணக்கூடிய அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு எழுச்சியும் வேகமும் உருவானது என்று சொன்னால் அன்புமணியினுடைய வருகைக்கு பின்னால். ஏன் என்று சொன்னால் அறிவும் ஆற்றலும் உடைய ஒரு இளைஞன் ஏற்கனவே தன்னிடம் கொடுக்கப்பட்ட அந்த சுகாதாரத்துறையை உலகம் வியக்கும் வண்ணம் நடத்தி காட்டியவர், இந்திய சமூகத்திற்கு பல அர்ப்பணிப்பான சுகாதார விவகாரங்களை கொண்டு வந்தவர், 108 உட்பட அதே நேரத்தில் கிராமப்புற மருத்துவ சேவை உட்பட நிறைய விஷயங்களை செஞ்சவர். அதன் காரணமாகத்தான் அன்புமணி இன்றைக்கு பேசும் பொருளாக என்பதோடு மட்டுமல்லாமல் மைய பொருளாக மாறியிருக்கிறார். ஐயா அவர்கள் உயர்ந்த இடத்திலே இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையிலே வேகம் வேண்டும், விவேகம் வேண்டும், அதே நேரத்தில் அதிரடியாக இருக்க வேண்டும், தியாகம் வேண்டும். அவைகளை செய்வதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்ட ஒரு இளைஞனாக, ஒரு வேகமான, ஒரு அறிவுபூர்வமான ஒரு செயல் தலைவராக இல்லை, ஒரு உரிமை போராளி தலைவராகத்தான் இன்றைக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸை நாம் பார்க்க முடிகிறது. அது தேவை, இது காலத்தினுடைய கட்டாயம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர் சமுதாயத்திற்கும் இது அவசியம் என்கிற அடிப்படையிலே தான் இன்றைக்கு அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்துவோம். விடு சொல்லுங்க, அன்புமணியை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தில்?
ஒற்றுமை அப்படின்னு வரும்போது யார் தலைவர் அப்படிங்கிறதுல ஒற்றுமை இல்லாம இருக்கு, எந்த அலுவலகம் அப்படிங்கிறதுல ஒற்றுமை இல்லை. ஆனா திமுகவை பாராட்டுறதுல மட்டும் இரண்டு அணிகளை சேர்ந்த எம்எல்ஏவும் ஒற்றுமையா போய் பாராட்டுறீங்களே, எப்படி அது? ஒரு பக்கம் அருள், இன்னொரு பக்கம் சதாசிவமா?
அது
மேட்டூர்
சதாசிவம் தான். அதாவது இது வந்து கலாச்சாரம், பண்பாடு, மேடை நாகரிகம் அப்படின்னு கூட என்னை பொறுத்தவரை அப்படித்தான் எடுத்துக்கொள்ளும். என்னன்னு சொன்னா அது நடத்துகிற ஒரு விழா, அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாமகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அந்த இடத்திலே எதிர் சவடால் செய்து கொள்ள விரும்பாமல் அந்த அரசு செய்ய, அதாவது சொன்ன ஒரு அரசியல் கட்சி என்று சொன்னால் நல்லது செய்கிற பொழுது அதை பாராட்டுங்கள், தீயது செய்கிற பொழுது அதை சுட்டி காட்டுங்கள் என்று சொல்லி சொல்லி வளர்த்தவரும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அன்புமணி ராமதாசும் அதை பின்பற்றுவார். அதால் தான் அந்த அவை நாகரீகம், நாகரீக அரசியல் அப்படிதான் நீங்க பாக்கணுமே தவிர பாத்தீங்களா அங்க ஜால்ரா போடுறாங்க அப்படின்னு உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சுட்டி காட்டக்கூடாது. புரியுதா?
டெப்டி சிஎம் என்ன சொன்னார் பாத்தீங்களா? ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்காரு.
சொல்லுங்க.
இதே எங்களை பாராட்டுறதுல போட்டி போட்டு பாராட்டுறீங்க, எப்போதும் நீங்கள் இது போல ஒற்றுமையாக இருக்க வேண்டும்னு டெப்டி சிஎம் உங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு.
ஆமா, உதயநிதியை வந்து நீங்க அவர் முதுக அவர் பார்க்கணும், அவர் கட்சி அவர் பார்க்கணும். அவருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க குடும்பத்துல எவ்வளவு சிக்கல்கள் இருந்தது, அப்பெல்லாம் நாங்க ஒற்றுமையா இருங்கன்னு தான் நாங்களும் சொன்னோம். அது மாத்திரமல்ல, இதே மருத்துவர் ஐயா அவர்கள் தான், அதாவது கலைஞர் அவர்கள் தொடர்ந்து நான் தான் முதலமைச்சராக இருப்பேன், நான் தான் கட்சி தலைவராக இருப்பேன் என்று சொல்லுகிற பொழுது இதே மருத்துவர் ஐயா தான் ஸ்டாலின் அவர்களுக்கு வழிவிடுங்கள், நீங்கள் அவங்க பொறுப்புகளை அவர்கள் பகிர்ந்து கொடுங்கள், அவருக்கு துணை முதலமைச்சராக்குவதற்கான வாய்ப்புகளை கொடுங்கள் என்று பரிந்துரை செய்தவர் யார் என்று சொன்னால் மருத்துவர் ஐயா. இதை கலைஞர் அவர்களே வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்திலே ஸ்டாலின் முன்னே மருத்துவர் ஐயா அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். இதை நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
திமுகவோடு ஏதோ ஒரு கணக்கு இருக்கோ?
அது எந்த கணக்கும் கிடையாது. இந்த போராட்டம் எதுக்காக? திமுகவை எதிர்த்து தான். ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காத திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து, விடியல் இல்லாத இந்த அரசை எதிர்த்து, விடியல் எங்கே என்று கேட்டு நூற்றுக்கணக்கான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஆகாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எத்தனை முறை போய் இவர்களை பார்ப்பார்கள்? அன்புமணி ராமதாஸ் பல முறை சந்தித்து கோரிக்கைகளை முன்வைத்தார். ஜாதிவாரியான கணக்கெடுப்பை எடுங்கள், அதற்கு பிறகு அறிவியுங்கள், அவசரம் கூட கூடாது, இதை ஒரு மாதத்திலே கூட எடுத்துவிட முடியும் அப்படிலாம் சொல்லிட்டு சொன்னார்கள். சரி என்று சொன்னார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உள்ளுக்குள்ளே அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, வன்னிய மக்களுக்கு எதிராகத்தான் இந்த அரசியல் கட்சி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டதற்கு பிறகுதான் வெகுண்டு எழுந்திருக்கிறார் anbumani ராமதாஸ். அதனுடைய விளைவுகள் தான் போராட்ட அறிவு.
தேர்தல் ஆணையத்துக்கு டாக்டர் ராமதாஸ் தரப்புல இருந்தும் போயிருக்காங்களே.
இது போகட்டும், அவங்க இப்ப தேர்தல் ஆணையத்துக்கும் போகலாம், நீதிமன்றத்திற்கும் போகலாம். ஆனாலும் கூட உண்மை ஒரு காலும் அது வெளிச்சத்துக்கு வந்தே தீரும். அந்த வகையில இன்றைய சூழலிலே பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அன்புமணி ராமதாஸ் வசம்தான் இருக்கிறது. நான் வந்து நீண்ட காலமாக அரசியல் இருக்கிறவன், நீண்ட காலமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் எந்த காலகட்டத்திலும் இந்த அரசியலை இப்படி தூக்கி பிடித்து வருகிறார், அந்த சாமர்த்தியத்தை நான் பார்த்து ரசிக்கிறேன். ஆனால் இதை ரசிக்கிறேன், மன கஷ்டத்தோடு தான் ரசிக்கிறேனே தவிர இந்த நேரம் அதற்கான நேரம் அல்ல. நாம் உரிமையை பெறக்கூடிய தருணம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய தருணம். அதில் நீங்கள் சொன்னது போல ஒற்றுமை அவசியம். அந்த ஒற்றுமைக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. ஒன் ஃபைன் மார்னிங் சொன்னா நீங்க அதை சொல்லிடுறீங்க, அதற்கு விடியல் வரும் பாருங்க. இங்க விடியல் எங்கே என்று சொல்கிறோம், இதற்கு விடியல் வரும். பாமகவின் ஒற்றுமைக்கு விடியல் வரும்.
நன்றி சார்.
நன்றி.